ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் செலக்ட் பண்ணி இவ்வளோ வந்திருக்கீங்கன்னா ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபிக்ஸ்டெர்மாவோட சாலிசாப் அப்படிங்கிற ஒரு பாடி ஸ்ப்ரே வந்து பார்க்க போகிறோம். இந்த பாடி ஸ்ப்ரே எதுக்காக யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய பேர்த்துக்கு வந்து body acne இருக்கும். அதாவது ஃபேஸில் வந்து சிலருக்கு பருக்கள் வந்து வரும், சிலருக்கு வந்து உடம்புல, அதாவது ஷோல்டரில், செஸ்ட்டில், முதுகில் அண்ட் பார்த்திங்கன்னா தொடையில், அந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து ஹீட்னாலையும் இல்லை வந்து அவங்களுக்கு வந்து போர்ஸ் வந்து கிளாக் ஆகிறதுனாலையும் இல்லை உடம்புல வந்து ஆயில் செக்ரேஷன் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனாலையும் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து body acne வந்து வரும். ஸோ அவங்களுக்கான ஒரு ஜஸ்ட் ஒரு பாடி ஸ்ப்ரே தான் வந்து இது. இது ரொம்பவே வந்து ஈஸியாக யூஸ் பண்ணிக்க மாதிரியான ஒரு பாடி ஸ்ப்ரே அண்ட் ப்ரைஸ்மே வந்து அஃபோர்டபுள் ரேஞ்சில் இருக்கும். நான் உங்களுக்கு வந்து body acne அப்படிங்கிற வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்து இந்த பிக்சர் வந்து இன்செர்ட் பண்ணியிருக்கேன். ஸோ body acne வந்து இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். இது வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து உடம்புல இருக்கிறதுனால ட்ரெஸ் போடும்போது அது இன்னும் வந்து பரவுது அண்ட் நிறையா வந்து இதனால் வந்து இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரிலாம் ஆகும். ஸோ அப்படி இருக்கவங்க வந்து ஒரு நாளைக்கு 2 டைம் வந்து இந்த பாடி ஸ்ப்ரே வந்து யூஸ் பண்ணலாம். இது 10 இயர்ஸ்க்கு மேலே இருக்க எல்லாருமே யூஸ் பண்ணலாம். அண்ட் இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அமேசானில், நைக்கால எல்லா இடத்துலையுமே அவைலபிளாக இருக்குது. இதோட எம்ஆர்பி வந்து ஜாஸ்தி தான். பட் உங்களுக்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் வாங்கும்போது 280 ரூபாலேருந்து உங்களுக்கு 330 ரூபா வரைக்கும் ஒவ்வொரு வெப்சைட்டில் வந்து உங்களுக்கு மாறி மாறி கிடைக்கும். நீங்கள் வந்து எந்த வெப்சைட்டில் கம்மியோ பார்த்து வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஆயிலி ஸ்கின் இருக்குது, போர்ஸ் வந்து கிளாக் ஆகுது, அந்த மாதிரி இருக்கவங்க வந்து யூஸ் பண்ணலாம். அண்ட் இது முதுகில் அந்த மாதிரி உடம்புல எந்த இடத்துலையும் உங்களுக்கு வந்துட்டு ஆக்னி வந்து வருதுன்னா நீங்கள் இந்த ஸ்ப்ரேவை வந்து யூஸ் பண்ணலாம். ஜஸ்ட் குளிச்சுட்டு நீங்கள் வந்து காலையிலையும் சாயந்தரமும் இதை யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு ஒரு 1 மந்த்லேயே வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த body acne வந்து கம்மியாயிடும். அண்ட் இதில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ரெட்டினால் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட போரோட சைஸ் வந்து கம்மி பண்ணுறது மூலமாக உங்களுக்கு பிம்பிள்ஸ் வந்து திரும்ப வராமல் இருக்கும். அண்ட் அது போக டீ ட்ரீ ஆயில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து இன்ஃபெக்ஷன் வந்து ஆகாமல் இன்ஃபெக்ஷன் வரக்கூடிய பாக்டீரியாஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக வந்து அது யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது போக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிப்பாசைடு அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பிஹெச் லெவலை வந்து ரெகுலேட் பண்ணிவிட்டு உங்கள் ஸ்கின்னை வந்து கிளியராக வந்து வச்சுக்கிறதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அதே மாதிரி வந்து இன்ஃபெக்ஷன் வரக்கூடிய பாக்டீரியாஸையும் கம்மி பண்ணுறதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அது போக வந்து உங்களுக்கு வந்து சலிசிலிக் ஆசிட் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. மெயின்லி வந்து பிம்பிள்ஸ் அப்படின்னாலே பிம்பிள்ஸை வந்து கம்மி பண்ணுறதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து சலிசிலிக் ஆசிட் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. Because அதுதான் வந்து எக்ஸஸான ஆயிலை கண்ட்ரோல் பண்ணி மேற்கொண்டு பிம்பிள்ஸ் வராமல் வந்து இருக்கிறத வந்து தடுக்கும். அது இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் தான் வருது, உங்களுக்கு ஒரு ஸ்ப்ரே டைப்பில் தான் வருது. ஸோ நீங்கள் ஈஸியாகவே வந்து ஸ்ப்ரே பண்ணி யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் வந்து இருக்குது. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா 50 ml பாட்டிலில் வந்து வருது. ஸோ இது யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து oily and acne prone skin இருக்கவங்க தான் யூஸ் பண்ணணும். அண்ட் ரொம்ப ட்ரை ஆகிட்டு இல்லை புண்டுக்கிற ஸ்கின்ல வந்து நீங்கள் இதை யூஸ் பண்ணக்கூடாது. அண்ட் இது இந்த மாதிரி ஒரு லைட் எல்லோ கலரில் தான் வந்து இருக்குது இந்த ஸ்ப்ரே. அண்ட் ரொம்பவே வந்து உங்களுக்கு வந்து சீக்கிரமாக அப்சர்வ் ஆகிடும். ஸோ நீங்கள் குளிச்சுட்டு நீங்கள் டெய்லி ஒரு நாளைக்கு 2 டைம் யூஸ் பண்ணிங்கனாலே போதும். நீங்கள் வந்து இது யூஸ் பண்ணும்போது அந்த இடத்துல புண்ணாகாமல் இருக்கணும், ஜஸ்ட் ஆக்னியாக இருக்கணும். ரொம்பவே ட்ரையான ஒரு ஸ்கின்ல வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி உங்களுக்கு அந்த ப்ரோக்கன் ஸ்கின் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அங்கே கீரல் மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ அந்த ஸ்கின்லேயுமே நீங்கள் இது யூஸ் பண்ணக்கூடாது. மற்றபடி நீங்கள் வந்து உங்களுக்கு ஆயிலி ஸ்கின்னாலேயோ இல்லை உங்களுக்கு ஒரு பிம்பிள் இருக்குனாலோ அது மேலே நீங்கள் தாராளமாக இதை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கம்மி பண்ணி தரும். அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது யூஸ் பண்ணும்போது ஒரு 2-3 நாளைக்கு லைட்டாக ஒரு இரிட்டேஷன் இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த இடத்துல. அது வந்து அது ஹீல் பண்ணுறதுக்காக தான் அந்த பெயின் வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் கண்டினியூஸாக யூஸ் பண்ணும்போது அது வந்து அவாய்ட் ஆகிடும். ஸோ இது போத் மென் அண்ட் உமன் ரெண்டு பேருமே வந்து யூஸ் பண்ணலாம். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு வந்து யூஸ் பண்ண வேண்டாம். குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணும்போது நம்ம டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணக்கூடிய மெடிசன் யூஸ் பண்ணாதான் வந்து நல்லது. மற்றபடி எல்லாருமே வந்து இது யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு இது ஆக்னி இருந்தாலும் வந்து அதை கம்மி பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இதில் வந்து இந்த கீட்டோசிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது அந்த சொரியாசிஸ்க்கு முன்னாடி வரக்கூடிய ஒரு வகையான அந்த ஒரு ஆக்னி ஸ்கின் ப்ராப்ளம் அந்த மாதிரி இருக்கவங்களும் கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும். Thank you.